சார் வணக்கம்.
டபுள் வணக்கம்.
ட்ரிபிள் வணக்கம்.
வணக்கம்.
நான் அனைத்து இளைஞர்களுக்காகவும் பேச வந்திருக்கேன்.
40 வயசு
ஸோ இளைஞர்கள்
எப்பயுமே அங்கிளுக்காக மட்டும் தான் நான் பேசுவேன். அதிகமான அங்கிள் தான் எனக்கு.
ஒண்ணு அங்கிளுக்கு இல்லைன்னா ஆன்ட்டிக்கு தான்.
ஆள் வந்து ரொம்ப குட்டியா இருப்பாரு.
குள்ளமா பண்ணா குள்ளமாக தான் இருக்கும்.
இவ்வளவுதான் இருக்குமா?
இவ்வளோதான் அளவு பாருங்க, ஒரு இன்ச்சே இல்லையா.
இவ்வளவுதான்.
40 வயசுல ஆண் உறுப்பு சின்னதாக தான் இருக்குது. அந்த தொப்பையை வச்சுன்னு உறுப்பு பெருசா இல்லைன்னா எப்படி செக்ஸ் பண்ண முடியும்?
அதான் சார் தேடுற மாதிரி இருக்குது.
தேடணும் சார். தொப்பை உள்ளவங்க பயப்படாதீங்க. உறுப்பு வந்து தும்மா துண்டு இருக்குது பாருங்க, அது எதுவுமே செய்யாத வேலை. பெருசாக்கிறதுக்கு நம்மகிட்ட மருந்து இருக்கு, ஆயில் இருக்கு, நீண்ட நேரம் வந்து நீங்க செக்ஸ் பண்ணுறதுக்கு டைமிங் மாத்திரையும் இருக்குது. அடுத்த கேள்வி நம்ம சகானா கேட்க போறாங்க.
பாரு, சகனாவே நினைச்சிட்டு இருந்தா சகனாவே தான் வரும்.
அப்படி இல்லைம்மா, சகானாவே நினைச்சிட்டு இல்லைம்மா.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சகானா. சார் வந்திருக்காரு, அனு வந்திருக்காங்க. இன்னைக்கு நாங்க 3 பேரும் வந்திருக்கோம். 3 பேரும் வந்து நான் என்ன கேள்வி கேட்க போறேன் அப்படின்னாக்கா, நான் வந்து அதாவது ஒரு 40 வயசு அங்கிளுக்காக நான் பேச வந்திருக்கேன்.
40 வயசு அங்கிள்.
ஆமா, 40 வயசு.
நான் அனைத்து இளைஞர்களுக்காகவும் பேச வந்திருக்கேன். ஸோ இளைஞர்கள் அப்படின்னாலே எல்லாருமே வந்து நிறைய என்கிட்ட கேட்ட கொஸ்டின்ஸை நான் கேட்க வந்திருக்கேன். அதுல ஒரு கமெண்ட்
கண்டிப்பா நான் எப்பயுமே அங்கிளுக்காக மட்டும் தான் நான் பேசுவேன். அதிகமான அங்கிள் தான் எனக்கு.
ஒண்ணு அங்கிளுக்கு இல்லைன்னா ஆன்ட்டிக்கு தான்.
அங்கிள் அங்கிள் அங்கிளுக்கு தான் சகானா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
ஓகே நேயர்களே, உங்களுக்காக நான் என்ன கேட்க போறேன் அப்படின்ட்டு வாங்க நம்ம சார் நேரா கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம். டபுள் வணக்கம்.
ட்ரிபிள் வணக்கம். ஓகே சார், இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறேன் அப்படின்னா, என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன்.
வணக்கம். சொல்லுங்க.
அதாவது ஒருத்தர் வந்து எங்கிட்ட கேட்டாங்க அப்படின்னா, ரொம்ப மன உடைஞ்சல்
உழைச்சி உடஞ்சு
மன உளைச்சலோட ஒரு கேள்வி,
ஒரு கேள்வி. அதாவது ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அவர் வந்து எப்படி சொல்றது, வெரைச்சு எப்படி சொல்றது, வேற இடத்துல கேட்டாரு அப்படின்னாக்கா, அவர் கல்யாணம் ஆயிட்டு ஒரு 6-7 இயர் ஆகுது.
மன விரக்தில. ம். 7 இயர்ஸ் ஆகுது.
ஆமா, பட் வந்து ஹால் வந்து ரொம்ப குட்டியா இருப்பாரு, ஹைட்லாம் கிடையாது, குள்ளமா தான் இருப்பாரு.
ம். ம். குள்ளமா பண்ணா குள்ளமாக தான் இருக்கும். அதான் கேள்வி நினைக்கிறேன்.
குள்ளமா தான் இருப்பாரு. ஆனா வயிறு மட்டும் ரொம்ப பெருசா இருக்குது அவருக்கு. அவரோட உறுப்பு அப்படின்னாக்கா வந்து இவ்வளவுதான் இருக்குமா, அதாவது ஒரு இன்ச்சு கூட கிடையாது, அப்படியே உள்ள இழுத்துக்குதான் அது.
இவ்வளோதான் அளவு பாருங்க, ஒரு இன்ச்சே இல்லையா.
இவ்வளவுதான். ஆமா, அப்படியே உள்ள இழுத்துக்குதான். அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா சார்?
இல்ல இது
கரெக்டான கேள்வி.
ம்.
நீங்கள் முதல்ல வயசு 40 சொன்னீங்க, தொப்பை இருக்குது சொன்னீங்க, உறுப்பு வந்து தும்மா தோண்டு இருக்குது சொன்னீங்க.
ஆமா சார், கண்டிப்பா. ஆமா ஆமா, இருக்காங்களா?
ஆனால் உண்மைதான் இருக்குது. அவங்க இல்லைம்மா, நிறைய பேர் அப்படி இருக்காங்க.
ம் ம்.
அதான் சொன்னேனே, அந்த காலத்தில்
நான் வந்து ஒருத்தருக்காக தான் கேட்டேன். இப்ப சார் வந்து நிறைய பேர் இருக்குதுன்னு சொல்றாரு.
லட்சக்கணக்கில் அது மாதிரி இருக்கிறாங்க.
ஓகே. ஆ.
உறுப்பு வயசு 40 வயசு என்ன சொல்கிறோம் நம்ம?
ம். ஆமா
இளைஞரும் சொல்கிறோம்.
ஆமா.
ஓரளவுக்கு 40 வயசுலாம் வந்து வயசானவங்க கிடையாது, ஒரு 65 70 வயசு தான் வயசானவங்க சொல்கிறோம்.
ஆமா. ம் ம்
40 வயசுல ஆண் உறுப்பு சின்னதாக தான் இருக்குது.
ம்.
எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு இருக்கு.
ம்.
அது ஏன் இருக்கு அப்படின்னா, நீ முதல்ல சொன்ன பாரு, என்ன சொன்ன?
தொப்பை.
தொப்பை. அது முதல் காரணம்.
ஓகே.
தொப்பை எவ்வளோ வெளியே வருதோ அவ்வளோவும் உள்ளே போயினே இருக்கும் உறுப்பு.
அது உள்ள. ஆ.
இவருக்குன்னு இல்லை, எல்லா ஆம்பளையும் தொப்பை போடக்கூடாது. அதில் மண்ணில் மனசில் வச்சுங்க.
சரி, தொப்பை போறதுக்கு என்ன சார் காரணம்?
அது கேஸ் ட்ரபிள், டைமுக்கு சாப்பிட்றதில்ல, டைமுக்கு தூங்குறதில்ல, இவங்களுக்கு கேஸ் ஃபார்ம் ஆக போய் தொப்பை வந்து போகுது.
ம். ம். ஓ.
உக்காந்ததுலேயே வேலை செய்கிறது, உக்காந்ததுலேயே நொறுக்கு தீனி தின்றது, ஒரு வேலை செய்கிறது கிடையாது, குனிறது கிடையாது, நிமிர்றது கிடையாது.
ம். ம்.
இப்படிதான் தொப்பை தான் விழும். தொப்பை விழுந்தவங்களுக்கு ஆண் உறுப்பு சிறியதாக வரும். ஆண் உறுப்பு பெருசாக தான் இருந்துச்சு.
ம்.
அது 20 வயசு, 25 வயசு, 30 வயசு, 35 வயசு வரைக்கும் பெருசாக தான் இருந்திருக்கும். இந்த 40வது வயசு கிட்ட சொன்னீங்க இல்லையா, அப்போ ஒரு தொப்பை வந்து போச்சு இல்லையா, அவருக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிடுச்சு.
ம். ஆமா. ம். சரி.
அந்த தொப்பையை வச்சுன்னு உறுப்பு பெருசாக இல்லைன்னா எப்படி செக்ஸ் பண்ண முடியும்?
அதான் தேடுற மாதிரி இருக்கு.
மனைவிட்ட படுக்க போகும்போது தொப்பை தான் வவுறு தான் மேலே படுக்கும், உறுப்பு எங்கேயோ கிடக்கும்.
அதான் சார். அதான் சார் தேடுற மாதிரி இருக்குது.
தேடணும்,
எங்க இருக்குன்னு தெரியல.
உறுப்பே தேடணும்.
ஆ.
அது மாதிரி தொப்பை உள்ளவங்கள் ஆண் உறுப்பு சிறிதாகுது. அவருக்குன்னு இல்லை, உங்க நீங்கள் எதை கேட்டீங்கன்னு சொன்னீங்களா, அவருக்குன்னு இல்லை, நிறைய ஆண்கள் இந்த கம்ப்ளைண்ட் என்கிட்ட சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆண் உறுப்பு சின்னதாக இருக்குது சார், நிறைய பெருசாக தான் இருந்துச்சு, தொப்பை வெளியே வரவே இந்த உள்ள உறுப்பு உள்ளே போயிடுச்சு அப்படின்னு.
ம்.
அப்போ என்ன பண்ணணும்? தொப்பையை உள்ளே குறைச்சிட்டு உறுப்பை வெளியே கொண்டு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்?
நீங்க தான் சொல்லணும்.
ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
ம். அதுதான் நான் உங்ககிட்ட கேக்குறோம்.
நீங்க தான் சொல்லணும்.
அதுதான் நான் தான் சொல்ல போகிறேன், நீ ஏன் சொல்ல போற?
ஆ. அதானே.
நான் தான் சொல்கிறேன்.
அவங்களுக்கு தெரியல தானே உங்ககிட்ட கேக்குறாங்க.
ஆமாம் ஆமாம் சார், தொப்பை உள்ளவங்க பயப்படாதீங்க. உறுப்பு வந்து சகானா சொல்லிச்சு பாருங்க, ஒரு இன்ச்சு கூட இல்லை, தும்மா துண்டு இருக்குது பாருங்க, அது எதுவுமே செய்யாத வேலை, புரியுதா? அதை பெருசாக்கிறதுக்கு நம்மகிட்ட மருந்து இருக்குது, ஆயில் இருக்குது, நீண்ட நேரம் வந்து நீங்கள் செக்ஸ் பண்ணுறதுக்கு டைமிங் மாத்திரையும் இருக்குது. அதனால் தொப்பை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக சகானா கேட்குற கேள்வி, தொப்பை உள்ளவங்களுக்கு உறுப்பு சின்னதாக தான் இருக்கும். அது ஒருவருக்கு மட்டுமல்ல, பல பேர் அப்படிதான் இருக்கீங்க. அந்த தொப்பையை குறைச்சிட்டு உறுப்பு பெருசாக்கி மனைவியோட சந்தோஷமா இருக்க வைக்கிறதுக்கு நம்மகிட்ட மருந்து இருக்கு. அடுத்த கேள்வி நம்ம சகானா கேட்க போறாங்க. உன் கேள்வி.
சகனா நான் தான் சார்.
சகானா தான் கேட்டுட்டாங்களே.
இப்ப பாரு, சகனாவே நினைச்சிட்டு இருந்தா சகனாவே தான் வரும்.
அப்படி இல்லைம்மா, நான் சகானாவே நினைச்சிட்டு இல்லைம்மா, நீ கேட்ட கேள்வி சகானா தானே கேட்ட.
அனு வந்து கோச்சுக்கு போகுது.
அனு, அடுத்துக்கு அனு, அனு கேள்வி இல்லையம்மா.
நம்ம நேயர்கள் கமெண்ட்ல இருந்து வந்த ஒரு கொஸ்டின் தான் கேட்க போறேன். ஸோ வந்து என்ன கொஸ்டின் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நிறைய ஆண்கள் வந்து மது பழக்கத்திற்கு அடிக்ட் ஆயிடுறாங்க. ஸோ வந்து மத்ததை விடுங்க, ஸ்மோக் அதெல்லாம் வந்து செகண்டரி. இப்ப ட்ரிங்கிங்கிறது நிறைய பசங்களுக்கு வந்து நான் வந்து சில பேர் பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, நான் எனக்கு ஸ்மோக்லாம் பண்ண மாட்டேன், அப்பப்போ இப்ப வந்து கேஷுவலா ட்ரிங்க் பண்ணுவேன். இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்கு. ஸோ மது பழக்கத்தினால செக்ஷுவல் ரீதியான என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும் ட்ரிங்க்ஸ் பண்றதுனால?
குடி குடியை கெடுக்கும், குடி உடல் நலத்தை கெடுக்கும் அப்படின்னு அந்த பாட்டில் போட்டிருப்பாங்க. அது முதல் உதாரணம். செக்ஸ் லைஃப்ன்றது அப்புறம், உடலே கெட்டு போச்சுன்னா செக்ஸ் எப்படி நல்லா இருக்க முடியும்? நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இருக்கிற வலிமை இல்லாத ஆண்கள் ஒரே ஒரு கோட்டை அடிச்சுன்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு வலிமை அதிகமாகிடும். சிங்கிளால் டபுள் ஆயிடுறான். சிங்கிளாலே நீ பார்த்துருப்பீங்கல்ல, பார்த்தா சோம்பேறி மாதிரி சோம்பேறி மாதிரி டல்லா இருப்பான்.
டபுள் ஆயிரும். ஆமா, வீரம் வீரம்
ஆனா ஒரு கோட்டை அடிச்ச உடனே அப்படியே ஏஞ்சி அப்படியே யானை மாதிரி கம்பீரமா நிற்பான்.
எதுக்கு சார் ஏன மாதிரி?
அது மாதிரி ஆயிடுறாங்க.
இல்ல இல்ல சார், எந்த குடிச்சோன்னே அதை சோர்ந்து போறதுக்கு இல்ல வேற எல்லா விஷயம்?
இல்லைம்மா, அந்த ஆல்கஹால் என்ன பண்ணுது அப்படின்னா,
அதாவது குடிச்சதுக்கு அப்புறம் நார்மலாவே நிறைய பேருக்கு வீரம் வரும்ல, அந்த வீரத்தை சொல்றேன்.
அதான் இந்த வீரத்தை சொல்றேன் நான், யானை பலம் அப்படின்னு சொல்றேன்ல, வேலையே செய்ய மாட்டான், கம்முன்னு உட்காந்து இருப்பான்.
ம்.
குடிச்ச உடனே கசாமசம் எல்லாத்தையும் வேலை செய்து இருப்பான்.
ம்.
சில ஆண்கள் தவறு பண்றாங்க. எப்படி தவறு பண்றாங்கன்னா, குடிச்சா மனைவிட்ட சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சு குடிக்க அடிமையாயிட்டாங்க நிறைய பேர்.
ஓ,
குடிக்காத வரைக்கும் மனைவிட்ட படுக்க முடியாது. ஆனா போதையில போயிட்டு சில பேர் மனைவிட்ட படுக்கிறாங்க.
அது தப்பு இல்லையா?
அது தப்பாக தான் சொன்னேன், அது செயற்கை.
ம்.
நிறைய ஆண்கள் என்ன பண்றாங்கன்னா, வலிமை இல்லாமல் ஆண்கள் என்ன பண்றாங்க, அந்த ஒரு கோட்டரை உள்ள அடிச்ச உடனே ஒரு அப்படியே ஒரு உற்சாகமான ஒரு பலம் வந்துடுது.
அப்படியே எங்க ஆகாயத்துக்கு பறக்கிற மாதிரி.
ஆமா ஆமா. இவங்க நிறைய ஆண்கள் தவறு பண்றாங்க.
ம்.
என்ன தவறுனா, குடிச்சிட்டு மனைவிட்டு போய் செக்ஸ் பண்றாங்க.
ம்.
அது பெரிய தப்பு. ஏன்னா இந்த குடியே நம்ம உடம்புல கெடுக்குன்றோம். அப்போ குடிச்சிட்டு குடிச்சிட்டு போய் செக்ஸ் பண்ண முடியுமா? ஆனால் நிறைய ஆண்கள் இப்போ இளைஞர்கள் வந்து பெரும்பாலும் போதைக்கு அடிமையாகி, அந்த குடிப்பழக்கத்தினால அடிமையாகி செக்ஸ் லைஃப் வீணாக்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து குடிச்சிடுறாரு, ரைட்டு மனைவிட்ட சேர்றாரு, மருந்து கிடைக்கல, போதை ஏதாவது ட்ரிங்க்ஸ் கிடைக்கல, கிடைக்காத போது என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
எதுவும் பண்ண முடியாது. அது அப்படியே தோண்டு தான் போய் கிடக்கும். அதுதான் சொல்கிறேன், குடிச்சிட்டு மனைவிட்ட சேர்றவங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரும்.
ம்.
குடிச்சவங்க போதைக்கு அடிமையாயிட்டாங்கன்னா என்ன தப்பு?
என்ன மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் வரும் சார்?
ஆமா, போதையில் என்ன செய்யறதுன்னு தெரியவே தெரியாதுமா. சில ஆண்கள் வந்து பெண்கிட்ட போய் தவறாக செக்ஸ் பண்ணுறாங்க. பலவிதமான புணர்ச்சிகளை உருவாக்கி வாய் வையாவும் புணர்ச்சி பண்ணுறாங்க. என்னென்ன அந்த நேரத்தில் பண்ணிட்ட பிறகு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா, மறுநாள் காலையில் என்ன பண்ணேன்னு அவங்களுக்கே தெரியாது.
என்ன நடந்துச்சுன்னு தெரியாது.
நம்ம செக்ஸ் பண்ணோமான்னு தெரியாது. போதையில் பண்ணுற ஒரு செக்ஸில் எப்படி ஒரு பெண் சுகமாக இருக்க முடியும்? அந்த ஸ்மெல் அடிக்கும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நரம்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா வலுவில்லாத நரம்பு. அந்த டைமில் போதையில் குடிக்கிறாங்களே, அந்த ட்ரிங்க் இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு தெம்பு இருக்கும்.
ம்.
அந்த ட்ரிங்க் போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், போதை தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கலாம், பீஸ் போன பல்ப் மாதிரி உட்காந்து சோர்ந்து போய்.
தொங்கிடும்.
அது மாதிரி இளைஞர்கள் நிறைய போதைக்கு அடிமையாகி, கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி போதைக்கு அடிமையாகிறீங்க. ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, பாக்கு, புகையில, அந்த ஆர்சி நிறையா வந்து இது அடிமையாகிறதால என்ன ஆகுதுன்னா நரம்பு தளர்ச்சி வந்துடுது. இப்போ ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணவங்க நரம்பு தளர்ச்சி வரும். ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணால் கை கால் நடுக்கம் வரும். புரியுதா? சில ஆண்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு போய் அல்சர், வயிறு புண்ணு, நுரையீரல், கிட்னி எல்லாம் போய்
அது தெரிஞ்சு குடிச்சிட்டே தான் இருக்காங்க.
அதான் குடிக்க வேணாம். ஆனு இளைஞர்கள் ஏன் அடிமையாகிறாங்கன்னு அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அதை தப்பு பண்ணிட்டே தான் இருக்காங்க. ம்.
நானும் சொல்லியிருந்தாங்க, குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு. சில பேர் கேட்குறாங்க, சில பேர் கேட்கறது இல்லை. இப்போயாவது நாங்கள் 3 பேர் சொல்லி கேட்குறோம், தயவுசெய்து குடிக்காதீங்க குடிக்காதீங்க குடிக்காதீங்க.
நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன் doctor சார் கூட உட்காந்துட்டு, குடிக்காதீங்க கொடுக்காதீங்க தப்பு பண்ணாதீங்கன்னு. கேட்க மாட்டேங்கிறீங்களே. எனக்கு இன்னொரு ஆள் எக்ஸ்ட்ரா வந்துக்கிறாங்க, இப்பயாச்சும் கேளுங்களேன்.
குடித்தால் உங்களுக்கு தெரியாது கிடையாது, உயிருக்கு ஆபத்து, உடலுக்கு ஆபத்து, குடும்பத்தில் பிரச்சனை, பிள்ளைங்க மதிக்க மாட்டாங்க, பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க.
கண்டிப்பா. சார், இப்போ ஒரு சின்ன டவுட். இப்போ குடிக்கிறாங்க, எதனால குடிக்கிறாங்க? இப்போ வந்து எவ்வளோ டென்ஷனு இல்ல ஃபேமிலி ப்ராப்ளம், குடிக்கிறதுக்கு என்ன காரணம்?
குடிக்கிறதுங்கிறதே ஒரு காரணங்க. குடிக்கிறதுக்கு யாராவது ரீசன்.
எதனால குடிக்கிறாங்க?
நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குமா.
இப்ப ஆண்கள் வந்து சும்மா சும்மா என்ன குடிப்பாங்களா?
எந்த குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கு?
எல்லா குடும்பத்துல இருக்கு.
இருக்கு.
ம்.
எந்த குடும்பத்தில் பிரச்சனை இருந்தாலும் சமாளிக்கிற திறமை இருக்கணும். அதுக்காக போய் குடிச்சிடலாமா? குடிச்சு அதாம்மா குடிக்கக்கூடாதுன்ற நான்.
அது முடியாம தான் குடிக்க போறாங்க.
திறமையாக இருந்து குடிக்கவே கூடாது, சமாளிக்கணும்.
சமாளிக்க முடியாம குடிச்சிடுறாங்க.
சரி, குடிச்சிட்டு செத்து போயிட்டா என்ன வருது? குடிச்சிட்டு குடல்லாம் புண்ணாகி போனா என்ன வருது?
ஒண்ணும் பண்ண பண்ண
லிவர்லாம் போச்சுன்னா என்ன வருது? கிட்னி போச்சுன்னா என்ன வருது? முக்கியமான உறுப்புலாம் குடிச்சா போயிடுதுன்னு சொல்கிறாங்கல்ல.
ஆமா.
முழுமையாக ஆம்பளையே இல்லை, சில நேரம் குடிச்சிட்டு குடிச்சு குடிச்சு ஆண்மை தன்மையாக போயிடுது.
ம்.
ஆம்பளையே இல்லாத ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுதான் தயவுசெய்து நம்ம அணு கேட்குற கேள்வி, இளைஞர்கள் குடிக்காதீங்க, முதியவர்களும் சரி பெரியவங்களும் சரி, தயவுசெய்து குடிக்காதீங்கப்பா. குடிச்சிட்டு உடம்பு கெடுத்துக்காதீங்கப்பா. மனைவி கிட்ட போகிறதுக்கு குடிச்சிட்டு நிறைய பேர் போகிறீங்க, அதெல்லாம் பாவம். அதெல்லாம் புரியுதா? போதையில் இருக்கும்போது செய்கிறீங்க, போதையிலாம் விட்டுறீங்க, அந்த பாவம்னா அந்த பொண்ணு என்ன பண்ணும்? இதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் மூலிமா உங்களுக்கு நான் சொல்கிறது, போதைக்கு அடிமை ஆகாதீங்க. அடிமையானீங்கன்னா உங்கள் லைஃப் போயிடும்.
Thank you sir. கண்டிப்பா வந்து நேயர்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குடிப்பழக்கம்ங்கிறது ஒரு தவறான விஷயம், அதை பண்ணாதீங்க. அதனால செக்ஸுவல் லைஃபும் மட்டும் இல்லாம உங்க பர்சனல் லைஃப்மே பாதிக்கப்படும் அப்படின்னு doctor சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி அதுக்கு முன்னாடி அக்கா கேட்ட கொஸ்டின் வந்து உடல் பருமன். ஸோ வந்து அதனால வந்து அவங்களுக்கு வந்து ஏற்படுற பிரச்சனைகளுக்கும் மருந்து இருக்கு. ஸோ எங்க கிடைக்குது பாத்தீங்க அப்படின்னா அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெட்ல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ நம்பர் கீழேயே இருக்கு. உங்களுக்கு தேவையான மெடிசன் நீங்க கால் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். இல்ல நேர்ல விசிட் பண்ணோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்லா வந்து பிரான்ச் ஓப்பன் பண்றதுக்கு சார் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வேர்ல்டு ஃபுல்லாவே வந்து பிரான்ச் ஆல்ரெடி நிறைய கண்ட்ரீஸ்ல ஓப்பன் பண்ணியாச்சு. இன்னும் சில காலங்கள்ல ஃபுல்லா உலகம் ஃபுல்லா ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருக்கிற டவுட்டை doctor கால் பண்ணி கேளுங்க. நீங்க நேர்ல விசிட் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா உங்க பக்கத்துல எங்க இருக்கோ நியர்பை இருக்கோ அங்க போய் பாருங்க. அது மட்டும் இல்லாம மந்த்லி வந்து சார் பாத்தீங்கன்னா வெளியூர் விசிட்டிங்கும் வராங்க, ஒவ்வொரு ஊருக்கு வராங்க. ஸோ நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா நீங்க எப்போ வரணும் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஸோ கீழே நம்பர் இருக்கு. உங்களுக்கு என்ன டவுட்ஸோ அதை கேளுங்க. ஸோ உங்களுக்கு நேர்ல வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னா doctor எப்போ உங்க ஊருக்கு வருவாங்கன்னு கேட்டு doctor நேராவே விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு டேப்லெட் மூலியமா எங்களுக்கு டேப்லெட் மட்டும் போதும், இல்ல ஆயில் மட்டும் போதும், ஏதாவது உங்களுக்கு இதுதான் பர்சனல் ரெக்குவயர்மெண்ட் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்க கால் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கான பொருள் வந்து உங்களுக்கு கொரியர் மூலியமா வந்து சேரும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டவுட்ஸ் எல்லாம் எங்க போய் கேட்கறது? வேற எங்கேயும் வேணாங்க, நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேளுங்க. நம்ம டைரக்டர் சார் படிச்சுட்டு எங்க கிட்ட கொஸ்டின் கேட்க சொல்லுவாரு, நாங்க doctor கிட்ட கேட்போம், doctor சூப்பரா உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாரு. ஸோ இதே மாதிரி நிறைய கொஸ்டின்ஸோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லவ்லி ஆங்கர் மற்றும் மருத்துவர் பழனி ஐயா.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம் சகானா.